பாடம் நடத்துற முறை யாருக்கும் பிடிக்கலையே.
என்ன ஃபாதர் சொல்றீங்க?
இது ஸ்கூலு. ஓன்னு காட்டுக்கத்தா கத்தி அடுத்த கிளாஸ்ல உள்ளவங்களுக்கு கேட்கற மாதிரியா பாடம் நடத்தணும்.
நான் ஒரு தமிழ் வாத்தியார். அதுவும் எடுக்கிற படம் பெரிய புராணம். அதை எப்படி அமைதியா எடுக்க முடியும்? கம்பீரமா தான் எடுக்க முடியும்.
அப்போ தேம்பாவணி நடத்துங்க. தேம்பாவணி தனியா, பெரிய புராணத்துக்கு தனியா மார்க் போடுதாவ, தமிழுக்குன்னு மொத்தமா தானே போடுதாவ.
<laughs> இப்ப புரியுது சார்.
என்னது?
நான் பாடம் எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நான் எடுக்கிற பெரிய புராணம் தான் உங்களுக்கு பிரச்சனை.
பரமசிவம் சார், இது கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். நமக்கு சம்பளம் கொடுக்கறது கிறிஸ்தவிய.
சார், எனக்கு கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது. எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது.
நீங்க இந்த அளவுக்கு பேசுனாக்க நீங்க படிச்சிருக்கிற கல்வி தான் காரணம்.
ஆ?
அந்த கல்வியை நமக்கு கத்துக் கொடுத்தவங்க வெள்ளைக்காரவே. அந்த வெள்ளைக்காரவே இங்க வரலன்னாக்கா நீங்க பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும்.
<laughs>